இனி வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்குற ராசி ரிஷபராசி. இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது, வருகின்ற நாட்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்கா பாதகமாக இருக்கா அப்படிங்கிறதெல்லாம் இந்த வீடியோவில் ரொம்ப விளக்கமாக சொல்லியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் இந்த ஆடி மாதத்தில் இந்த ரிஷபராசி அன்பர்கள் எந்தெந்த விஷயத்தை செய்யலாம், எந்தெந்த விஷயம்லாம் உங்களுக்கு சாதகமாக இருக்குது, எந்தெந்த விஷயம்லாம் உங்களுக்கு பாதகமாக இருக்குது, அதேமாதிரி இந்த பாதகமாக இருக்கிற விஷயத்தை எப்படி சாதகமாக மாற்றிக்க முடியும், இந்த ரிஷபராசியில் பிறந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த ஆடி மாதத்தில் எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்கிறதுக்கு அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் ரொம்ப விளக்கமாக சொல்லியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் இந்த ஆடி மாதத்தோட சிறப்பு, இந்த ரிஷபராசி என்பர்களுடைய இயல்பு எல்லாமே எப்படி இருக்குது அப்படிங்கிறத இந்த ஒரு வீடியோவில் ரொம்ப விளக்கமாக சொல்லியிருக்கோம். ரொம்பவும் இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரையிலும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். உங்களுக்கு அம்மன் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா அம்மன் தாயே போற்றி போற்றி அப்படின்னு சொல்லி மறக்காமல் 3 டைம் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிக்கும் போது கூட நீண்ட நாளாக பிரார்த்தனையாக ஒரு விஷயம் மனதுக்குள்ளேயே நினச்சிட்டு இருப்பீங்க இல்லையா, அந்த ஒரு விஷயம் கூடிய விரைவில் நடைபெறணும் அப்படின்னு நினச்சிட்டு வேண்டிக்கிட்டு செய்து பாருங்கள், கண்டிப்பாக நடைபெறும். இந்த ஆடி மாதம் அப்படின்னாவே அம்மனுக்குரிய மாதம். இந்து மதத்தில் பார்க்கும்போது புனித மாதம் அப்படின்னு இந்த மாதத்தை சொல்கிறோம். அம்மன் வழிபாட்டுக்கு ஏற்ற மாதம், சிறப்பு வாய்ந்த ஒரு மாதம் அப்படின்னா இந்த ஆடி மாதம் தான். ஆடி மாதத்தில் நம்ம செய்கிற பூஜைகள், விரதங்கள் எல்லாமே இரட்டிப்பு பலனை தரக்கூடியது. அதே மாதிரி நல்ல ஒரு மகிழ்ச்சியும் நல்ல ஒரு வளத்தையும் நல்ல ஒரு செல்வாக்கையும் தரக்கூடியது இந்த ஆடி மாதத்தில் செய்யக்கூடிய பூஜை பரிகாரங்கள் எல்லாமே இரட்டிப்பு பலனை தரும். அதனால தான் ஆடி மாதத்திற்கு அவ்வளோ சிறப்பு. சரி, இந்த ஆடி மாதத்தில் என்னென்னலாம் செஞ்சால் ரொம்ப சாதகமான பலன்களை நீங்கள் பெற முடியும் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஆடி செவ்வாய் தேடி குழி அப்படின்னு பழமொழியே இருக்குது. அதாவது பெண்கள் இந்த ஆடி மாதத்தில் விரதம் இருந்து எண்ணெய் தேய்த்து குளித்து அம்மனை வழிபடுறது மாங்கல்ய பலத்தை கூட்டும். அதே மாதிரி ஆடி மாதத்தில் அம்மனுக்கு சாற்றப்படும் அந்த வளையலை பெண்கள் அணிஞ்சிக்கிட்டாங்க அப்படின்னா திருமண வயதில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு வரன் அமையும். அதே மாதிரி குழந்தை பேர் இல்லாதவங்களுக்கு நல்ல ஒரு குழந்தை பேர் கிடைக்கும். உங்களுடைய செல்வாக்கும் கூட படிப்படியாக உயர ஆரம்பிக்கும். அதனால தான் இந்த ஆடி மாதத்தில் எல்லா அன்பர்களுமே வந்து நிறைய ஆன்மீக அன்பர்கள் பார்த்திங்கன்னா இந்த ஆடி மாத வெள்ளிக்கிழமை, ஆடி மாத செவ்வாய்க்கிழமையெல்லாம் தவறாமல் போய் அம்மனை வழிபட்டுட்டு வருவாங்க. அதிகாலையில் எந்திரிச்சு குளிச்சுட்டு கூட நீங்கள் வீட்டில் சூரிய உதயத்துக்கு முன்பாக வீட்டில் ஒரு கோலம் போட்டுட்டு விநாயகரை பிடிச்சி பிள்ளையார் பிடிச்சி செவ்வரளியோ அல்லது செம்பருத்தியோ அல்லது அருகம்புல்லையோ வச்சு பூஜை செய்து வெள்ளிக்கிழமை நாட்களில் இந்த மாதிரி வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப செல்வ செழிப்பாக இருக்கும். ஆடி பௌர்ணமியில் சிவனுக்கு உங்களால் முடிஞ்சிச்சு அப்படின்னா பால் அபிஷேகம் செஞ்சுட்டு வாங்க. கரும்பு பட்டை அல்லது கருப்பு ஊமத்தம்பு, 100 முத்துக்கள் கோர்த்த மணிமாலை அணிவித்து மூங்கில் அரிசியில் பாயசம் செஞ்சு வழிபடுறது, பகையாளி கூட உங்ககிட்ட வந்து நட்பு பாராட்டுவாங்க. அந்த அளவுக்கு இதுக்கு ஒரு தனி சிறப்பு, தனி ஒரு பவர் இருக்குது. இந்த ஆடி மாதத்தில் இந்த வழிபாடெல்லாம் இந்த ரிஷபராசி என்பர்கள் செஞ்சீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கும், ரொம்ப முன்னேற்றத்தில் வரும். சரி, இந்த ஆடி மாதத்தில் நம்மளுடைய ரிஷபராசி அன்பர்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்கிறதுக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த ஆடி மாதத்தில் ஒவ்வொரு விஷயமே நீங்கள் நினைத்த காரியம் எல்லாமே நிறைவேறக்கூடிய ஒரு அற்புதமான கிரக அமைப்புகள் இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு. ஏன்னா உங்களுடைய ராசிநாதன் சுக்கிரன் லாபஸ்தானத்தில் சனியோடைய பார்வையில் இருக்கிறார். தனஸ்தானத்தில் குரு பகவான் என கிரக நிலவரங்கள் இந்த காலகட்டத்தில் ரொம்ப சாதகமாக இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு. பிள்ளைகளுடைய எதிர்காலத்திற்காக அவங்களுடைய தேவையை இந்த காலகட்டத்தில் நிறைவேற்றுறதுக்காக சேமிக்க தொடங்குவீங்க. நீங்கள் என்ன திட்டமிடுறீங்களோ அதையே கரெக்டாக செய்வீங்க. அதனால் நல்ல ஒரு முன்னேற்றமான வாரமாக வருகின்ற வாரம் இந்த ரிஷபராசி என்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். அரசு வகையில் கூட நீங்கள் எதிர்பார்த்த காரியங்கள் இந்த காலகட்டத்தில் ரொம்ப சாதகமாக இருக்குது. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு உயர் பதவி, நல்ல ஒரு மேல் பதவி, சம்பள உயர்வு இதெல்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. தாயாருக்கு சின்ன சின்ன மருத்துவ செலவுகள் இந்த காலகட்டத்தில் வரும். அதனால் உங்களுடைய தாயார் இருக்காங்க அப்படின்னா அவங்களுடைய உடல் ஆரோக்கிய விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. உடன் பிறந்தவங்க கிட்ட சின்ன சின்ன இடர்பாடுகள், பிரச்சனைகள் அப்பப்போ வரும். கொஞ்சம் கவனமாக இருங்க. இந்த காலகட்டத்தில் யாரையும் வந்து பகைத்துக்க வேண்டாம். இந்த பகை உணர்வு இந்த காலகட்டத்தில் இருந்தது அப்படின்னா உங்களால் யோசிக்க முடியாது. அடுத்து நம்ம என்ன செய்கிறோம் அப்படின்னு உங்களுக்கு தோணாது. கொஞ்சம் குழப்பமாகவே இந்த பகை ஏற்பட்டுச்சு அப்படின்னா கொஞ்சம் குழப்பமாகவே கொஞ்சம் மந்த நிலையிலே இருப்பீங்க. அதனால் யாரையும் இந்த காலகட்டத்தில் பகைச்சிக்க வேண்டாம். சுப மங்கள விசேஷங்கள் இந்த காலகட்டத்தில் நடக்கக்கூடிய வாய்ப்பு நிறையவே இந்த ரிஷபராசி என்பர்களுக்கு அமைந்திருக்கு. பழைய கடன்லாம் இருக்குது அப்படின்னா அதெல்லாம் ஓரளவுக்கு அடைச்சிட்டு ஒரு நிம்மதியான வாழ்க்கையை இந்த ரிஷபராசி என்பர்கள் வருகின்ற நாட்களில் வாழ இருக்கீங்க. வெளி வட்டாரத்தில் கூட ஒரு செல்வாக்கு உள்ள நபராக வருகின்ற நாட்களில் நீங்கள் வலம் வர போகிறீங்க. நல்ல ஒரு புகழ், பெயர், அந்தஸ்து இதெல்லாம் உயரப்போகுது. ஏன்னா கடந்த சில நாட்களாகவே இதிலெல்லாம் சின்ன சின்ன இடர்பாடுகள், பிரச்சனைகள் இருந்திருக்கும். அது எல்லாமே வருகின்ற நாட்களில் மாறும். தொழிலில் கூட நீங்கள் நினைத்த இடத்த இந்த காலகட்டத்தில் அடைய முடியும். மனதில் ஒரு விதமான குழப்பம், ஒரு விதமான பய உணர்வு இருந்தது இல்லையா, அது எல்லாமே இனி மாற இருக்கு. ஒரு திருப்பு முனையான நேரம் இது அப்படின்னு கூட சொல்லலாம். திடீர் திடீர்னு அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். ஒரு சிலர்லாம் பார்த்திங்கன்னா நீங்களே எதிர்பார்த்துருக்க மாட்டீங்க. உயில் சொத்து எதிர்பாராமல் தன வரவை கொடுக்கும். புத்தாடை, ஆடாய் ஆபரணங்கள் வாங்கக்கூடிய யோகம், தங்க நகை வாங்கக்கூடிய யோகமெல்லாம் இந்த ரிஷபராசி என்பர்களுக்கு வருகின்ற நாட்களில் அமையும். ஆயுள் ஆரோக்கியத்தில் இருந்த பிரச்சனைகள் படிப்படியாக சரியாகும். இந்த பய உணர்வு இருந்திருக்கு இல்லையா, அது எல்லாமே வருகின்ற நாட்களில் ஒவ்வொன்றா சரியாக ஆரம்பிக்கும். உறவினர்கள் மத்தியில் கூட சின்ன சின்ன இடர்பாடுகள் இதன வரையில் இருந்திருக்கும். அந்த இடர்பாடுகள் எல்லாமே வருகின்ற வாரத்தில் சரியாகும்.
சின்ன சின்ன செலவுகள் அப்பப்போ வரலாம், பெரிய பாதிப்பு எதுவும் வராது. அதிகப்படியான செலவுகள் இந்த காலகட்டத்தில் பெருசாக வராது. தினமுமே முடிந்தால் இந்த ரிஷபராசி அன்பர்கள் லலிதா சகஸ்கரநாமம் கேட்கறது ரொம்பவும் நல்லது. முடிந்தால் புத்தகத்தை வாங்கி படிக்கிறது ரொம்பவும் நல்லது. பூஜை அறையில் நீங்கள் தினமுமே இதை செஞ்சு படிங்க, நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கும், நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் கொடுக்கும். இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு அடுத்த வருகின்ற 7 நாட்களும் இந்த ரிஷபராசியில் பிறந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மாதிரியான பலன்கள் கிடைக்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாம். நினைத்ததை சாதிக்கக்கூடிய ஒரு வாரமாக வருகின்ற வாரம் இந்த கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு வருகின்ற நாட்கள் அமையும். ஏன்னா உங்களுடைய முயற்சி ஸ்தானத்தில் சூரியன் சஞ்சரிக்கிறதுனால நீங்கள் எடுக்கிற முயற்சிகள் எல்லாமே வருகின்ற நாட்களில் ஒவ்வொன்றா நிறைவேறும். நீங்கள் எதிர்பார்த்த லாபம் கூட இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். சுய தொழில் தொடங்கலாம் அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் தொடங்குனீங்க அப்படின்னா ஓரளவுக்கு ஆதாயத்தை எதிர்பார்க்கலாம். சகோதரர்களால் சின்ன சின்ன இடர்பாடுகள் அப்பப்போ வரும். கொஞ்சம் இழுபறியான நிலை இருந்தாலும் கூட போராடி வெற்றி பெறக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. ஆன்மீக சிந்தனை கொஞ்சம் அதிகமாகும். ஏதாவது ஒரு ஆன்மீக தலங்களுக்கு சென்றுட்டு வந்தால் மனதில் இருக்கிற அந்த குழப்பம் குறையும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இந்த காலகட்டத்தில் மேலோங்கும். முயற்சி பண்ணுங்கள். கண்டிப்பாக ஆன்மீக தலங்களுக்கு சென்றீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த மனதில் இருக்கிற குழப்பங்கள் சரியாகி நல்ல ஒரு தெளிவுள்ள நபராக வருகின்ற நாட்களில் இந்த கார்த்திகை நட்சத்திரக்காரங்க வலம் வர போகிறீங்க. குடும்பத்தில் இருந்த அந்த சின்ன சின்ன இடர்பாடுகள் எல்லாமே சரியாகும். உங்களுடைய செல்வாக்கும் படிப்படியாக உயர ஆரம்பிக்கும். அரசியல்வாதிகளுக்கு தலைமையிலிருந்து நல்ல ஒரு பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, தொண்டர்களுடைய பலம் இதெல்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. பணியில் இருக்கிறவங்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்த அந்த இடமாற்றம் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். ஒரு சிலர்லாம் பதவி உயர்வு வேணும் அப்படின்னு நீண்ட நாளாக போராடிட்டு இருந்திருப்பீங்க, அதெல்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். வேலை இல்லாமல் இருந்தவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் முயற்சி பண்ணீங்க அப்படின்னா நல்ல ஒரு வேலை கிடைக்கும். தனியார் நிறுவனத்தில் வேலை செஞ்சிட்டு இருக்கவங்களுக்கு ஊதிய உயர்வு, இந்த மாதிரி சின்ன சின்ன சலுகைகள், சம்பள உயர்வு இதெல்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். உங்களுடைய திறமைக்கு நல்ல ஒரு அங்கீகாரம் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். ஏன்னா குருவோடைய பார்வை இருக்கிறது, அதுவும் ரண ருண ரோக அஷ்டம ஜீவஸ்தானத்தில் கிடைக்கிறதுனால உடல் ஆரோக்கியத்தில் இந்த பிரச்சனையெல்லாம் சரியாகி வருகின்ற நாட்களில் தொழிலில் வியாபாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். வழக்கு விவகாரங்கள் கூட உங்களுக்கு சாதகமாக இருக்குது. உங்களுடைய திறமைக்கு நல்ல ஒரு அங்கீகாரம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய நீண்ட நாள் எதிர்பார்ப்பு வருகின்ற நாட்களில் பூர்த்தியாகும். அதே மாதிரி அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு செல்வாக்கு உயரக்கூடிய நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு. உங்களுடைய தைரியம், தன்னம்பிக்கை இதெல்லாம் சிறப்பாக இருக்கிறதுனால நீங்கள் முயற்சி செய்கிற ஒவ்வொரு விஷயமே உங்களுக்கு சாதகமாக இருக்குது. மிருகசீரிடம் 1, 2 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் உங்களுடைய தைரிய வீரியக்காரகன் செவ்வாய் ஜூலை 30 வரையும் சுகஸ்தானத்தில் இருக்கிறதுனால கேதுவுடன் இணைந்திருக்கிறதுனால உடல் ஆரோக்கியத்தில் இருந்த பாதிப்புகள் படிப்படியாக சரியாகும். தாய் வழி உறவுகளால் ஏதாவது மகிழ்ச்சி தர மாதிரி ஒரு நல்ல விஷயம் இந்த காலகட்டத்தில் நடக்கும். அதே நேரத்தில் உங்களுடைய தாயாரோட உடல் நலத்தில் திடீர் திடீர்னு சின்ன சின்ன மருத்துவ செலவுகள் செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது.
அப்பப்போ உடல் ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன பாதிப்புகள் வரும். கொஞ்சம் மருத்துவ செலவுகளும் செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. தொழில் ஸ்தானத்தில் குருவுடைய பார்வை இருக்கிறதுனால தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். லாபஸ்தானத்தில் குருவுடைய பார்வை இருக்கிறது நல்ல ஒரு முன்னேற்றத்தை தேடித்தரும். வரவுக்கேற்ற செலவுகளும் அங்கங்கே வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. மற்றபடி வருகின்ற நாட்கள் ரொம்ப சிறப்பான நாட்களாகவும் ரொம்ப மகிழ்வான நாட்களாகவும் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். கொஞ்சம் போராடி வெற்றி பெறக்கூடிய ஒரு அமைப்பு. வேலைப்பளு கொஞ்சம் சின்ன சின்ன இடர்பாடுகள் வரும். இருந்தாலும் ஓரளவுக்கு சமாளிக்கக்கூடிய திறன், தன்னம்பிக்கை இதெல்லாம் உங்களுக்கு இருக்கிறதுனால வருகின்ற நாட்கள் ரொம்ப மகிழ்ச்சிகரமான நாட்களை இந்த ரிஷபராசி என்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்க இந்த ஆடி மாதத்தில் அம்மன் வழிபாடை மறக்காமல் செய்யுங்க. கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கும். நம்பிக்கையோடு செய்யுங்க. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you.